இன்று சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. பாலச்சந்தர், திருமதி. பா. தமிழ்ச்செல்வி அவர்களின் அன்பு மகள் பா. கிருத்திகா அவர்களின் இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். சகோதரி பா. கிருத்திகா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, தருணிகா குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்தில் உள்ள அனைவருக்கும் ஆகாரம் தந்தமைக்காக மிக்க நன்றி. கிருத்திகா நல்ல ஞானத்தோடு படிக்கணும், கல்வி அறிவில் முன்னேற்றமாக இருக்கணும், பெற்றோருக்கு கட்டுப்பட்டு அடங்கி நடக்கணும், தெய்வ வழிபாட்டில் முன்னேற்றமாக இருக்கணும். இதற்காக உமக்கு வாயார வாழ்த்துகிறோம். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிள்ளை நல்லா இருக்கணும், நோவு நொடி இல்லாத.
இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. பாலச்சந்தர், திருமதி. ப. தமிழ்ச்செல்வி அவர்களின் அன்பு மகள் ப. கிருத்திகா தேவி அவர்களுக்கு இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சிதளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் செல்வமும் ஆரோக்கியமும் பெற்று பெருவாழ்வு வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday.